ஒரு குடிகாரன் குடிச்சிட்டு குடிநோயாளி, குடிகாரன் எப்படி வேணாலும் பேர் வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க செய்யற செயல்னால பாதிக்கப்படுறது முதல்ல நேரடியா மனைவிமார்கள் தான். இவர் குடிச்சிட்டு செய்வாரு, அவங்க குடிக்காம செய்வாங்க. இவர் குடிச்சிட்டு பாத்திரத்தை தூக்கி அடிப்பாரு, அவங்க குடிக்காம பாத்திரத்தை எடுத்து அடிப்பாங்க. காரணம் என்னன்னா, அவங்க சொன்னாங்க உணர்வு ரீதியான மன ரீதியான ஒரு நோய் இது, ட்ரை ட்ரிங்கர். அவங்க குடிக்காம குடி நோயாளி ஆயிடுவாங்க. அவங்க குடிச்சிட்டு குடிகாரன் ஆகிறோம், அவங்க குடிக்காம ட்ரை ட்ரிங்கர் ஆகிறோம். அதனால ஒரு குடிகாரங்க என்ன செய்வாங்களோ அதை அவங்க மனைவிமார்கள் தானா செய்வாங்க. அவங்களுக்கு யாரும் சொல்லி தர வேண்டியதில்லை. பாத்திரத்தை எடுத்து அடி, சண்டை போடு, பக்கத்துல சண்டை போடு, எதிர்கால சண்டை போடுன்னா யாரும் சொல்லி கொடுக்கலாம், அவங்களுக்கு மன உணர்ச்சியிலே செஞ்சிருவாங்க. அடுத்தது அவங்க செய்யக்கூடிய ஒரு வேலை, அவங்க குழந்தைங்களை நேரடியா தாக்குவாங்க. ஏன்னா புருஷனை அடிக்க முடியலன்னா, மற்றவங்க சண்டை போட முடியலன்னா ஊருக்கு மிச்சம் வாங்கிக்கிற மாதிரி அந்த குழந்தைங்க வந்து மாட்டிக்கும். அந்த குழந்தைங்களை கூட நாலு அடி போடுவாங்க. இதனால யாரு பாதிக்கிறாங்கன்னா அந்த குழந்தைங்க பாதிக்குது. அந்த குழந்தைங்களோட மனநிலை பாதிக்கப்படுது. அந்த குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா, நம்மளை எதுக்கு சம்மந்தம் இல்லாம நம்ம அம்மா அடிச்சாங்க அப்படின்னா அதே என்ன பண்ணுவோம், நம்ம நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க போய் அடிக்கலாம், பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை எதிர் வீட்டுக்கார பிள்ளைல போய் அடிக்கிறதுக்கு போவோம். ஸ்கூல்ல போய் முரட்டுத்தனமா இருக்கும். எல்லாமே ரொம்ப சைலண்ட் ஆயிரும். அடி வாங்கி அடி வாங்கி மத்து மாதிரி ஆயிரும். அதனால நம்ம ஏரியால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரிவு நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். A A members, ஏழு நாலு மெம்பர்ஸ், ஏலடிங் மெம்பர்ஸ். யாராவது ஏலடிங் மெம்பர் பேசுறவங்க இருக்காங்களா? சங்கம் வந்தாரு, எங்க போயிட்டாரு? ஏன்னா அவங்க பேச சொல்லிருக்கலாம். எல்என்டி மெம்பர் யாராவது இருக்காங்களா? இப்ப நம்மளுடைய ஏஏ மெம்பர் ஆத்தூர்ல இருந்து பாண்டியன் வந்திருக்காரு. அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கு.